theni யில இருந்து எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எங்களை பாக்குறதுக்காக hosur வரைக்கும் பஸ்லயே வந்திருந்தாங்க. சரி, hosur வந்திருக்கீங்களே, பெங்களூர் போய் மால் இப்படி எல்லாம் போய் சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பாட்ட கேட்டேன்.
சரி.
இந்த சுத்தி பாக்குற இடம், இந்த மால்லாம் வேணாம், ஏதாச்சும் கோயிலா இருந்தா போலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்தப்பயும் கோயிலுக்கு தான் போயிருந்தாங்க. சின்ன வயசுல இருந்து எங்க அப்பாவை பாத்திருக்கேன். இது வரைக்கும் பெருசா எங்கேயுமே அவருக்குன்னு சுத்தி பார்த்ததெல்லாம் கிடையவே கிடையாது. அவருக்குன்னு பொருளும் வாங்கினது கிடையாது. காசு இல்ல அதனால போல அப்படின்லாம் இல்ல. பினான்சியலாவும் ஓரளவுக்கு நாங்க நல்லா தான் இருக்கோம்.
அவர்
அவர்கிட்ட கேட்டா எப்பவுமே சொல்லுவாரு, அப்படிலாம் இருந்தனாலதான் இப்போ உங்களை நாங்க நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாரு. அவர் சொல்றதும் ஓகே தான். இருந்தாலும் அந்தந்த வயசுல அதை என்ஜாய் பண்ணணும் இல்லையா? அதான் அவர் சொன்ன மாதிரியே கோயில் கூட்டிட்டு போயிருந்தோம். ரொம்ப நாளா எதுவுமே என்னோட பக்கெட் லிஸ்ட்ல இருந்துச்சு. ஆனா ரொம்ப தூரமே போவேணான்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுட்டே இருந்தேன். சரி, இதை சாக்கா வச்சுட்டு ஆந்திரா கோடிலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு தான் போயிருந்தோம்.
சரி.
சரி எண்ணி பார்க்கலான்னு பார்த்து ஒன்னொன்னா என்னன்னா அப்ப லிஸ்ட் போயிட்டே இருக்கு. சொல்ல வார்த்தைகளே இல்ல. அவ்வளவு நேரம் டிராவல் பண்ணதுக்கு ஒர்த்து தான். எந்த சைடு திரும்பி பார்த்தாலும் லிங்கமா இருந்துச்சு. ஒரே பாசிட்டிவ் எனர்ஜியா இருந்துச்சு. நீங்க போயிருக்கீங்களான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.